Hello friends, பொதுத்தமிழில் நமக்கு ஒரு மூணு பார்ட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் மோஸ்ட்லி எல்லோரும் இலக்கியம் உரைநடையில் நல்லா படித்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த இலக்கணம் பார்த்துன்னு வரும்போது நிறைய பேர் நிறைய கொஷின் தப்பு பண்ணிடுவாங்க. அதனாலே தொண்ணூறுக்கு மேலே எடுக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம போகாமல் இலக்கணத்தில் எப்படி ஃபுல்லாக மார்க் எடுக்கலாம் அப்படின்னு பற்றின வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக எப்படி FULL MARK எடுக்கணும்னு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் நம்ம சிலபஸை பார்த்துடலாம். நமக்கு சிலபஸில் பொருத்துதல், தொடர்பும் தொடர்பும் அறிதல், பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், இந்த மாதிரி நமக்கு ஒரு இருபத்தொரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, பழமொழிகள் எல்லாத்தையும் சேர்த்து. இதே மாதிரி இன்னொரு சிலபஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ். கட்டாய தமிழ்லேயும் நமக்கு அதே மாதிரி சிலபஸில் தான் இருக்கும். பிரித்து எழுதுதல், எதிர்ச்சொல், பிழை திருத்தம், வேர்ச்சொல், ஒரு பொருள் தரும் பல சொல், இந்த மாதிரி இதில் நமக்கு ஒரு முப்பத்தி ஏழு டாபிக் கொடுத்துருப்பாங்க. முப்பத்தி ஏழுன்னு சிலபஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இதில் வந்து நமக்கு கொஷின் பேட்டர்ன் டைப்பில் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால் இவ்வளோ டாபிக் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சிலபஸ் நான் ஏன் காமிக்கிறேன்னா, இதில் வந்து TNPSCயில் எந்த எக்ஸாம் நடந்தாலும் கட்டாய தமிழ்ன்ற ஒரு தேர்வு வந்து கண்டிப்பாக இருக்கும். நமக்கு இதில் PREVIOUS YEAR QUESTION paper வந்து நிறையா இருக்குது. நமக்கு ஸ்கோரிங் டெஸ்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது group four, group two, V O அந்த மாதிரி எக்ஸாமில் ஸ்கோரிங் டெஸ்ட் பேப்பர்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு நாற்பது கொஷின் கீழே தான் நடந்திருக்கு. அவ்வளோதான் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த கட்டாய தமிழ் தேர்வு பார்த்தீங்கன்னா TNPSCயில் நடத்துகிற எல்லா எக்ஸாம்லையுமே இது ஒரு பேப்பர் இருக்கும். இது ஒரு நூறு கொஷின், ஜிஎஸ் ஒரு நூறு கொஷின் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து கொஷின் பேப்பர்ஸ் நிறையா இருக்குது. இந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் பற்றின நல்லா புரிதல் கிடைக்கும். மோஸ்ட்லி அதுலேருந்து ரிப்பீட் ஆகவே நிறையா சான்ஸ் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு கொஷின் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இந்த கொஷின் பாருங்கள். இதுலேயும் நமக்கு பொருள் வேறுபாடு, சொற்களை ஒழுங்குபடுத்துக, இந்த மாதிரி தான் நம்ம கொஷின் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஏன் மார்க் பண்ணியிருக்கேன்னா, இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், அதனால் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். வேர்ச்சொல்லு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு குரூப் ஃபோர் குரூப் டூவில் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் கேட்டு வச்சுருப்பாங்க. கட்டாய தமிழ்ன்றதுனால நமக்கு ரொம்ப ஈஸியாக கேட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இலக்கணம் வந்து எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொல், கொழுந்து வகை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு குரூப் ஃபோர் குரூப் டூவில் கூட கேட்டிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு கொஷின் பார்த்துடலாம். இந்த கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷினே பாருங்கள். சீரிய சிறிய ரெண்டுக்கும் பொருள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்தை பற்றின நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் இருந்து ரிப்பீட் ஆகிறதுக்கே நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம குரூப் ஃபோரில் கேட்டாங்களே அந்த நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், அந்த மாதிரி ஓமை கொஷின்லாம் இதெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நீங்கள் TNPSC வெப்சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா இந்த கொஷின்ஸ்லாம் நிறையா இருக்கும். இதுவும் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்புறம் ஜிஎஸும் சேர்த்து ஒரே கொஷின் பேப்பராக கொடுத்துருப்பாங்க. அது ஒரு நூறு கொஷின், ஜிஎஸ் ஒரு நூறு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அது எல்லா கொஷினும் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள்.
இன்னும் தேர்ட்டி டேஸ் கிட்ட இருக்குது. நீங்கள் டெய்லி ஒரு கொஷின் சால்வ் பண்ணால் முப்பது கொஷின் சால்வ் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிரும். நிறைய பேர் அந்த ஸ்கோரிங் டெஸ்ட் பேப்பரு அதை தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி யாரும் பார்க்க மாட்டாங்க. இதை நீங்கள் பாருங்கள். இலக்கணத்தில் ரொம்ப வீக்காக இருந்தீங்கன்னா இந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு இதுலேருந்து ரிப்பீட் ஆகவே நிறையா சான்சஸ் இருக்குது. வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு டவுன்லோட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபோன்லேயே மார்க் பண்ணி படிச்சிங்க. நமக்கு வந்து இலக்கியம் உரைநடையில் கூட பழைய புக்கெல்லாம் நிறையா கேட்பாங்க. ஆனால் இலக்கணம் வந்து மோஸ்ட்லி நமக்கு நியூ புக்கில் இருந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டாய தமிழ் கொஷின் பேப்பரில் இருக்கிற கொஷின் எல்லாமே நியூ புக்கில் இருக்கிற கொஷின் மட்டும்தான் இருக்கும். இதை சால்வ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி தமிழ் PREVIOUS YEAR QUESTION பேப்பர்லாம் சால்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்டில் எஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.